விவரங்களை தாங்க. விசாரணை குழு சமர்ப்பித்த விசாரணை அறிக்கை நகலை தருக. அந்த விசாரணை அறிக்கையுடைய நகலை கொடுங்க. அதன் மீது சேரன்மாதேவி துணை ஆட்சியர் பிறப்பித்த ஆணைகளின் நகல்களை தருக. அதன் மேல நீங்க சேரன்மாதேவி சப் கலெக்டர் சில ஆர்டர் பாஸ் பண்ணீங்க இல்லையா, அந்த ஆர்டருடைய நகலை கொடுங்க. அப்புறம் அதன் மீது மாவட்ட ஆட்சியர் அல்லது கனிம வள மற்றும் சுரங்கத்துறை ஆணையர் பிறப்பித்த ஆணைகள், அதன் மேல முறையீடு செஞ்சு மேல அப்பீல் பண்ணி அதுக்கு மேல இருக்கிறவங்க பிறப்பித்த ஆணையை கொடுங்கன்னு கேட்கும். கொடுத்துட்டாங்க. ஒரு மாசத்துல கிட்டத்தட்ட 53 குவாரி வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு. 25 குவாரி வந்து சேரன்மாதேவிக்கு கீழே வரக்கூடிய குவாரியுடைய அந்த தகவல்கள் பூரா நமக்கு வந்துருச்சு. அப்ப அதை பார்க்கும்போது அடுத்தது போடுங்க. அடுத்தது அப்ப இது ஒரு சாம்பிள் வச்சிருக்கிறேன். ஒரே ஒரு குவாரி இது. மேபி அது உங்களுக்கு அது ரொம்ப லெஜிபிளா தெரியாது, பட் கீழே அவங்க கையெழுத்து போட்டு எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு. இப்போ இதுல என்னன்னா, இதுதான் சப் கலெக்டரோட ஆர்டர். சப் கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்கிறாரு. அந்த ஒவ்வொரு குவாரிக்கும் யாரெல்லாம் தப்பு பண்ணியிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் அதிகமா எடுத்திருக்கிறாங்களோ, இது என்ன ரஃப் ஸ்டோன் கல் இருக்குல்ல, கல் எடுக்கிறது, அந்த கல் வந்து ஒரு மைனிங் பிளான் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு குவாரி ஒருத்தவங்க செய்யறாங்கன்னா 5 வருஷத்துக்கு 3 லட்சம் கனமீட்டர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அவரு அந்த 3 லட்சம் கனமீட்டர் தான் 5 வருஷத்துக்கு எடுக்க முடியும். ஒவ்வொரு வருஷமும் குறிப்பிடுவாங்க, இதுல 60,000 60,000 60,000 60,000 60,000 குறிப்பிடுவாங்க. முதல் வருஷம் முடிவுல அவர் எவ்வளவு எடுத்துக்கணும்? 60,000 தான் எடுத்துக்கணும். 60,000 கனமீட்டர் தான் எடுத்திருக்கணும். அவர் 80,000 கனமீட்டர் எடுத்திருந்தாருன்னா 20,000 கனமீட்டர் சட்டவிரோதமா எடுத்திருக்கிறாரு, சட்டவிரோதமா எடுத்திருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ இது வந்து மேல இன்னும் கொஞ்சம் மேல போனீங்கன்னா இது ஆர்டரோட முதல் பேஜ். வெட்டி எடுக்க குத்தகை உரிமம் வழங்கப்பட்டது. குத்தகை உரிமை பகுதி ஆய்வு குழுவினால் மேல போங்க, இன்னும் யார் பேருன்னு கொஞ்சம் கீழே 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 இல்ல அந்த பேஜோட டாப். ஸோ திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி ராதாபுரம் வட்டம், கஸ்தூரி ரங்கபுரம் கிராமம். இந்த சர்வே எண்ணில் ராஜேந்திரன் என்பவருக்கு கிராவல் மற்றும் சாதாரண கற்கள் வெட்டி எடுக்க குத்தகை உரிமம் வழங்கப்பட்டது. குத்தகை உரிம பகுதி ஆய்வு குழு செய்யப்பட்டது. உரிமம் வழங்கப்பட்ட பகுதியில் அனுமதி சீட்டுகள் இல்லாமல் கூடுதலாக கனிமங்கள் எடுத்துச் சென்றுள்ளதாக அறிக்கை செய்யப்பட்டுள்ளது. விளக்கம் கேட்கும் அறிவிப்பு அனுப்பப்பட்டது. அபராதம் விதித்து ஆணையிடுதல். விளக்கம் கேட்டுட்டு அபராதமும் போடுறதுக்கான ஆணையம் போடுறாங்க. இதோடைய காப்பி வருது. இப்போ அடுத்த பேஜ் போகும். அடுத்த ஸ்லைடு.
அப்போ அந்த அபராதம் எப்படி போடுறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்ப இவர் எவ்வளவு 3,82,782 கன மீட்டர் கூடுதலா வெட்டி எடுத்திருக்கிறாரு அப்படின்னா, கூடுதலா கிட்டத்தட்ட 4 லட்சம் கனமீட்டர் கூடுதலா வெட்டி எடுத்திருக்கிறாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சோ இவங்க என்ன கொடுக்குறாங்க தெரியுமா? முதல்ல ராயல்டி, சீனரேஜ் ஃபீங்கிறது ஒரு ராயல்டி கலெக்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்க உங்க இடத்துல வெட்டி எடுத்தாலும், அரசாங்க இடத்துல, வேற ஏதாவது புறம்போக்கு இடத்துல அனுமதி வாங்கி வெட்டி எடுத்தாலும், எங்க அனுமதி வாங்கி வெட்டி எடுத்தாலும் அந்த நிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மினரல் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம், அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். அதனால அரசாங்கத்துக்கு ராயல்டி கொடுக்கணும். கூடுதலா வெட்டி எடுத்தது பூரா சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவங்க ஒரு கனமீட்டர் கூடுதலா வெட்டி எடுத்தாலும் அந்த என்டையர் காஸ்ட் இருக்குல்ல, அந்த என்டையர் மினரல் அரசாங்கத்துக்கு சொந்தமானது. என்டையர் மினரல் கரெக்ட் தானே? எது சட்டவிரோதமா எடுக்கிறாங்களோ அது யாருக்கு சொந்தம்? அரசாங்கத்துக்கு சொந்தம். ஏன்னா அந்த மினரலே அரசாங்கத்தோட, அந்த கனிம வளமே அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அப்போ இவர் பெனால்டி போடுறாரு. என்ன பண்ண போடுறாரு? மினரல் காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனமீட்டருக்கு 380 ரூபாய் பெனால்டி போடுறாரு. ஒரு கனமீட்டருக்கு 380 ரூபாய் காஸ்ட் ஆஃப் மினரல். கிட்டத்தட்ட மார்க்கெட்ல அது 600 ரூபாய் 700 ரூபாய் கூட இருக்கும். ஆனா அவங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க 380 ரூபாய். அதை வச்சு பெனால்டி போட்டு சப் கலெக்டர் எவ்வளவு பெனால்டி போட்டிருக்காரு கீழே? 20 கோடியே 61 லட்சத்தி 108 ரூபாய் மொத்தமா இவங்க சட்டவிரோதமா வெட்டி எடுத்ததுக்கு பெனால்டி போடுறாரு சப் கலெக்டர். ஒரு குவாரி, ஒரு குவாரி. இந்த மாதிரி 53 குவாரிக்கு கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய் பெனால்டி போடப்பட்டிருக்கு. எவ்வளவு? 600 கோடி ரூபாய்.